தாங்கிக் கொண்டிருக்கும் தலைவர் அவர்களே மற்றும் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தம்பி கோடீஸ்வரன் அவர்களே, மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஞாவண்ணா சிறுநேசன் மற்றும் டாக்டர் சிறுநாத் அவர்களே, உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்களே, உறுப்பினர்களே, இங்கு கூடியிருக்கும் பிரதேச மக்களே மற்றும் சிந்தாத்துறை பிள்ளையார் ஆலய நிர்வாகத்தினர் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் நினைக்கிறேன் நல்லா நேரம் போயிட்டு மட்டக்களப்பு எம்பிமார் போகணுமென்ற அவசரத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. இருந்தாலும் பல பேர் இந்த நிகழ்வு சம்பந்தமாக நிறைய உரையாடி விட்டார்கள். நீண்ட காலமாக முப்பத்தைந்து வருடங்களாக நினைவு கூறப்பட்டு கொண்டு வரும் இந்த நிகழ்வு விடயமாக நிகழ்வு விடயமாக பல பேருக்கு தெரிந்திருக்கும். அந்த வகையில் நான் இந்த நிகழ்வு சம்பந்தமாக பேச வேண்டிய தேவைகள் இருக்காது. நான் நினைக்கின்றேன் இங்கு தலைமையுரையாற்றிய தலைவர் அவர்கள் இந்த பிரதேசம் எப்படி கபலீகரம் செய்து கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது கடந்த நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து என்பதை விளக்கமாக கூறியிருந்தார். உண்மையிலேயே அவர் கூறியதுடன் நான் ஒத்துப்போகின்றேன். இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முன்னாலே கிழக்கு மாகாணத்தை அபகரிக்க வேணும், கிழக்கு மாகாணத்து மக்களது இருப்பை குறைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே இலங்கையிலே முதல் முதலாக கல்லோயா குடியேற்றத்தை கொண்டு வந்திருந்தார்கள். அந்த வகையில் நான் அறிந்தவரை இருபத்தி ஓராம் ஆண்டிய கணக்கு குடிசன மதிப்பீட்டின் அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தில் வெறும் நூற்றுக்கணக்கான சிங்களவர்கள் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று நூறு வருடங்கள் தாண்டி இருபத்தைந்து வீதத்தை அண்மித்து கொண்டிருக்கின்றார்கள். இது சிங்கள பேரினவாதம் கிழக்கு மாகாணத்தை கபலீகரம் செய்ய வேண்டும், கிழக்கு மாகாணத்தை தங்களது மாகாணமாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு உருவாக்கப்பட்டிருந்தாலும் எண்பத்தி மூன்று காலகட்டங்களுக்கு பின்பு வடக்கு கிழக்கிலே விடுதலை போராட்டம் வீரியமடைந்ததை தொடர்ந்து ஜே ஆர் ஜெயவர்த்தனா அவர்களது நரித்தனமான மூளையினால் லலித் அத்துலத் முதலி என்கின்ற தேசிய பாதுகாப்பு அமைச்சராக இருந்த காலகட்டத்திலே தான் இந்த தமிழ் முஸ்லிம்களுக்கிடையிலே ஒரு பிரச்சினையை, விரோதத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் இந்த பிரச்சினைகள் உருவாகியது. அதை சிலர் எங்களுடைய தரப்பினர் தரப்பு தரப்பினருக்குள்ளும் இருக்கின்றார்கள். அவர்களையும் இந்த முஸ்லிம் ஊர்காவல் படையினரையும் மிகவும் கனகச்சிதமாக பயன்படுத்தி இந்த இரண்டு இனங்களுக்குள்ளும் விரோதங்களை கொண்டு வரும் போதுதான் எங்களுடைய சகோதர இனமான முஸ்லிம்கள் தாங்கள் இந்த பிரதேசத்திலே குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தை தங்களுடைய பிரதேசமாக கருத வேண்டும், தங்களது பிரதேசமாக எதிர்காலத்திலே நிலைநிறுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பல கிராமங்களை, தமிழ் கிராமங்களை இல்லாதொழிக்கும் ஒரு நோக்கத்தோடு அரசாங்கத்தின் உதவியோடு பல திட்டமிட்ட படுகொலைகளை, இன அழிப்புகளை, கிராமங்களை இல்லாதொழிக்கும் வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு பெரியொரு வேலை திட்டம்தான் மட்டக்களப்பு அம்பாறை பிராந்தியத்திலே பழம்பெரும் கிராமமான இந்த வீரமுனை கிராமத்தை இல்லாமல் ஒழித்தால் அம்பாறை மாவட்டத்தில் குறிப்பாக சம்மாந்துறை தொகுதியிலே எந்த ஒரு தமிழ் அடையாளங்களும் எதிர்காலத்திலே இல்லாமல் ஆக்கிவிடலாம் என்கின்ற நோக்கத்தோடு செய்யப்பட்ட ஒரு திட்டமிட்ட செயலாகவே இதை நான் கருதுகின்றேன், நான் நினைக்கின்றேன். எனக்கு முன் இது விடயமாக பேசியவர்களும் அதை உணர்ந்துதான் பேசியிருப்பார்கள் என்று. அந்த காலகட்டத்திலே எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்புத்தான் இந்த மக்களை மீண்டும் இந்த கிராமத்திலே கொண்டு வருவதற்கு ஒரு சந்தர்ப்பமாக அமைந்ததற்கு எனக்கு அவர்கள் கொடுத்த பரிசு அந்த நாளிலே தொண்ணூறுகளிலே சம்மாந்துறை கிராமத்தினால் இருபத்தைந்து லட்சம் ஊரால சேகரித்து நான் பாராளுமன்றத்திற்கு கொழும்புக்கு செல்லும் வழியில் வைத்து என்னை முடிக்க வேண்டும் என்று அப்போது இருந்த ஒரு எஸ்எஸ்பி, அவர் பின்னாட்களில் மாகாண சபை உறுப்பினராகவும் இருந்தவர், அவரிடம் கையளித்ததாக நான் அறிந்தேன். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, அவர்கள் படித்த பாடசாலையில் நான் அதிபராக இருந்தேன். நான் அதற்கு அது முடியாமல் போக அந்த வஞ்சத்தை தீர்ப்பதற்காக தங்களது கிராமம் சம்பந்தமாக ஒரு புத்தகம் எழுதியிருந்தார்கள். அதில் என்னை ஒரு தங்களது இனத்திற்கு ஒரு விரோதியாகவும் தங்களது இனத்தை இல்லாதொழிக்க வந்த ஒரு என்னன்னு சொல்ற ஒரு அரக்கனாகவும் என்னை காட்டி எழுதியிருந்தார்கள். இப்போதும் அவர்களிடம், ஏன் எங்களிடம் இருக்கும், நான் நினைக்கின்றேன் ஈழத்தில் இன்னும் ஒரு மூலை என்கின்ற ஒரு புத்தகம். இன்று இந்த செம்மணி போன்ற இடங்களிலே பல எலும்புக்கூடுகள் யாரால் செய்யப்பட்டது இந்த படுகொலைகள் என்று தெரியாத அளவிற்கு தோண்டப்படும் போது, அம்பாறை மாவட்டத்தை பொறுத்த மட்டில் எனக்கு முன் உரையாற்றியவர்களைப் போன்று அந்த படுகொலைகளை செய்தவர்கள் கண்முன்னே நடமாடிக்கொண்டு திரிகின்றார்கள், சாட்சிகள் இருக்கின்றது. இவைகளை வெளிக்கொண்டு வர வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த வரலாறுகளை ஏற்கனவே கூறியதை போன்று நாங்கள் மன்னித்தாலும் மறக்காமல் நாங்கள் இருக்கின்றோம். கடந்த பல தசாப்த காலங்களாக எங்களது விடுதலையை வேண்டி நாங்கள் போராடிய இனம், போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த போராட்டங்கள் வடிவங்கள் மாறலாம், எங்களது தேவைகள் மாறியிருக்கலாம். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் தமிழீழம் தனி நாடு வேண்டும் என்று ஒரு போராடிய இனம், போராடியவர்கள் நான் உட்பட. ஆனால் இன்று அது சுருங்கி சுருங்கி இணைந்த வடகிழக்கு கூட எங்களுக்கு கிடைக்காது என்கின்ற ஒரு காலகட்டத்திலே இருக்கின்ற மாகாண சபை அதிகாரங்களையாவது முறையாக பெற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திலே இருக்கும் நாங்கள் இன ஒற்றுமை வேண்டும், எங்களுக்கு இன ஒற்றுமை வேண்டும். கிழக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டிலே இன்று யாருமே இந்த மாகாண சபை உருவானால் தனித்து ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. இருந்தாலும் இந்த இன ஒற்றுமை வேண்டும் என்று எங்களுக்குள்ளே கூச்சலிடும் அரசியல்வாதிகள், குறிப்பாக நேற்று பெய்த பெய்த மழைக்கு முளைத்த காளான்கள், கடந்த கால வரலாறுகளை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு தெரியாவிட்டால் ஏனையவர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இழந்தவர்கள் நாங்கள், உங்களுக்கு தெரியாதது, உங்களுக்கு அந்த இழப்புகள் தெரியாது. இழந்தவர்கள் இருக்கின்றார்கள், அதில் அனுபவப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். இன்றைக்கு ஒவ்வொருவர் இதில் பேசும் போதும் இங்கு நடந்த படுகொலைகளை கண்ணால் கண்டவர்கள் ஒருவர் பேசுகின்றார், கிரண்டிக்காலுக்கும் முழங்காலுக்கும் இடையிலே இரத்தம் நிற்கின்றதால் தன்னுடைய ஒன்பது வயதிலே அதை பார்த்தவருக்கு அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து இந்த இன ஒற்றுமை சம்பந்தமாக கதைக்க வேண்டும். இன ஒற்றுமை சம்பந்தமாக நாங்கள் கதைக்கின்றோம். எங்களுக்கு தீர்வு வேண்டும், நாங்கள் அரசியல் செய்ய வேண்டும். சபைகளை அமைக்கின்றோம், உள்ளூராட்சி மன்றங்களை அமைக்கின்றோம். ஆனால் பல பிரச்சனைகள் தொங்கிக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள், சமாதானமாக போக வேண்டிய எங்களுக்கு, நான் அரசியல் பேசுகின்றேன் என்று குறை நினைக்கக்கூடாது, மனதில் உள்ளதை பேசுகின்றேன். பல பிரச்சனைகள், குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் இது விடயமாக பேச முடியாதா? சபை அமைத்து அதிகாரத்தில் இருப்பதை பேசும் நாங்கள் ஏன் அந்த மக்கள் வரும் துன்பங்களை களைய முடியாதா என்பதை சிந்தித்து எதிர்காலத்திலே நாங்கள் எப்படி இன ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு ஒரு தலை பட்சமாக எந்த முடிவுகளும் எடுக்காமல் கலந்து ஆலோசித்து முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். எங்களது தேவை, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய தீர்வுகள் எங்களுடைய ஒற்றுமை மூலமே கிடைக்குமே தவிர, அவர் கதைக்கக்குள்ள ஒரு பழமொழி கதைச்ச ஏதோ தலை வீங்கி நாகம் என்னமோ எல்லாம் செய்தான், நான் மறந்து போயிட்டேன். நான் அந்த அளவுக்கு படிக்கல, நான் மெட் செய்தேன். நான் இந்த தலை வீங்குற வேலையெல்லாம் வைக்கக்கூடாது. நாங்கள் தமிழர்கள், குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் எந்த விடயமாக இருந்தாலும் சரி ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும். அதற்கு எந்த விட்டு கொடுப்புக்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் குறிப்பாக என்னை பொறுத்த மட்டிலே இரண்டு தடவைகள் பாராளுமன்றத்தில் இருந்தனா, ஒரு தடவை மாகாண சபையில் இருக்கின்றேன், இன்றும் தீவிர அரசியலில் இருக்கின்றேன். ஆனால் இதற்காக நான் ஆயுதம் தூக்கி போராட வலிக்கிறவில்லை. எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இதற்காக நான் எண்பத்தி ஆறாம் ஆண்டு விசேட அதிரடிப்படையுடன் ஏற்பட்ட நேரடி மோதலிலே காயப்படவில்லை. நான் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்று எங்கோ ஒரு இடத்துல சந்திர சாரம் இல்லாமல் செத்து கிடப்போம் என்ற எண்ணத்தில் போராட சென்ற நாங்கள் எதற்கும் விட்டு கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே எங்களுடைய ஒற்றுமை முக்கியம். நாங்கள் ஒன்றாக பயணித்தால் மட்டுமே இப்படியான நிகழ்வுகளுக்கு, இப்படியான துக்ககரமான நிகழ்வுகளுக்கு நாங்கள் ஒரு நிரந்தர தீர்வையும் காணலாம். எதிர்காலத்தில் இப்படியான நிகழ்வுகள் நடக்காமல் நாங்கள் உரிமையுடன் எங்களுடைய பிரதேசங்களிலும் வாழலாம் என கூறி விடைபெறுகின்றேன்.